சாமி ஆண்டு வந்தேனே. ஆதி மூல சங்கரா எனக்கு அருள் புரிய வேண்டும். சகனி மாமன் இருக்கு வரையும் நான் சாமியை நினைத்ததில்லை. படையெல்லாம் போய் தம்பிமார்கள் பிள்ளைகள் சகல விதமான பேர்களும் ஆண்டு சகனி மாமன் மாண்ட பின்பு சாமியை நினைக்கிறேன். என் உயிராகப்பட்டது தப்பிருக்க வேண்டும். நாளை இந்த உலகத்தை நான் ஆள வேண்டும் என்று ஆதி மூலமே எனக்கு அருள் புரிய வேண்டும். ஆதி மூல பராபரமே நான் நினைக்கின்றேன். பராபரமே கோவிந்தா, கௌரவர் குலத்தில் வந்தேன். அவர் கம்பீரமாய் இன்றெடுத்தேன் நான் துரியோதனாய்.
இட்லி போய் மூஞ்சி எடுத்துன்னு வா.
எங்க இருக்குதா?
அவன் கேட்டு கொடுப்பாங்க.
ஐயோ, கௌரவர் குலத்திலே வந்து என் தந்தையார் திருவிராட்சித மன்னன், கண்ணெல்லாம் மகுடமுடி தரித்த ஒரு மாமன்னன். இந்த மண்டலத்துக்கு அதிபதி என் தந்தையார் திருவிராட்சித மன்னன்.
அவன் தான் போயிட்டான்.
அவர் கம்பீரமாய் என்றெடுத்த பிள்ளைகள் 100 பேர்கள்.
நான் ஒரு ஜாப் கிடக்குறேன்.
அந்த 100 பேர்த்திலே முந்தி பிறந்தவன் பேர் அரசன் அரவ கொடி படைத்து அகில உலகத்தையும் ஆளோ இந்த துரியோதன மன்னன். இந்த உலகத்தை ஆண்டு வந்தேன். நான் எப்படி ஆண்டு வந்தேன் என்று நான் தலை நிமர்ந்தேன்.
ஐயோ என்று நான் தலைகுமந்து சாமி தவிக்கிறானே.
நான் கொடாவை
என்றும் தலை நிமிர்ந்து இந்த உலகத்தை ஆண்ட வந்தேன் பேரரசன் துரியோதனன் கோவிந்தா இன்று தலைகுமிந்து நான் தவிக்கிறேனே நாராயணா.
அவ எப்போ
நான் செய்த பாவம் என்னை அழித்து விட்டதே கோவிந்தா. என் தீய குணம் என் வாழ்நாளை பறித்ததே. நான் என்ன செய்ய போகிறேன் பராபரமே.
செத்து போச்சு.
இன்று ஒரு நாள் என் உயிராகப்பட்டது பீமன் கண்ணுக்கு நான் அகப்படாமல், அவன் கைக்கு அகப்படாமல், கண்ணுக்கு தெரியாமல் நான் உயிரோடு இருந்தால் இந்த
ஏ பள்ளியம்மா போய் சாவி வாங்கி அந்த பப்பு கிட்ட.
உலகத்தை ஆண்டு வருவேனே நாராயணா. என்னுடைய தீய குணம் என் வாழ்நாளை பறித்து விட்டனே. ஐயா திருகூலத்தேன் செயலில் நான் செய்த பாவம் நான் சீர்குலைந்து என் பேரடைந்து நான் தீயகளானே. அந்த தருமரிடே ஒருமையது அது தாழ்வுதானோ. அவன் தம்பிமார்கள் செய்த தபாபலம் கருமமெல்லாம் பாஞ்சாலி செய்தேன் எனக்கு சாபம் தான். வாழ்ந்தவரை கானகத்தில் நான் ஓட்டி விட்டேன். நான் செய்த தீமைதான் இங்கு ஒரு துணையும் எனக்கில்லையே. ஓ என்ன செய்வேன்? பஞ்சவாழைத்து பத்தனிய திரௌபதியை நான் பங்க செய்தேனே. பாண்டவரை அத்தினாபுரம் வரவழைத்தேன். சூது பகடையாடி நாடு நகரம் அனைத்தையும் பறித்தேனே கோவிந்தா. ஐவர்களை அடிமையாக்கினேனே நாராயணா. அடிமையாக்கி பாண்டவர்களை திரௌபதியை கொண்டு வந்து வஸ்திரபங்கம் செய்தேனே கோவிந்தா. அத்தோடு பாண்டவருக்கு செய்த நான் கொடுமை ஒன்றல். படுத்தி படுத்து 13 12 வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் ஓட்டி விட்டேன் கோவிந்தா.
ஆமா.
ஏன் நானே பேசிக்கிறது இந்த கட்டத்தெல்லாம் 13 கழித்து வந்து பாண்டவர்கள் உலக மகாமுனிவர் தூதாக வந்து நாடு கேட்டார். நாடு கொடுக்க மறுத்து எதிர் தூதாக செஞ்சு மகாமுனிவர் அனுப்பினேன். இரண்டாவது புலியந்திர நாடு கேட்டால் நாடு கொடுக்க மறுத்தேன். மூன்றாவதாக இந்த நாடு கேட்க எல்லா வல்ல இறைவன் எம்பெருமான் வந்தீரே கோவிந்தா. அந்த தூது வந்தாதாரம்
பையன்.
அதற்கு துணை புரிந்த விதுரானன் வில் உடைத்தாரே.
தூது வந்தாயே பரந்தாமா பாண்டவருக்காக, பாண்டவருக்காக ஆண்டவரே நாடு கேட்க வந்திருக்கிறார் என்று என் சிறிய தந்தை விதுர பெருமான் சொன்னாரே. அவருக்கு மரியாதை இல்லை கோவிந்தா, உனக்கு நான் மரியாதை கொடுக்காமல் 10 8 18 நாள் சண்டைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்தேனே. 19 நாள் உயிரோடு இருப்பவர்கள் இந்த உலகத்தை ஆளலாம் என்று, இந்த சண்டையிலே சூழ்ச்சி செய்து வெற்றியை கண்டுவிடலாம் என்று என் தாத்தா பீஷ்மாச்சாரி சொல்லின் பிரகாரம் சகாதேவனத்திலே சாஸ்திரம் கட்டி அவன் சாஸ்திரத்தின் பிரகாரம் ஏன் நெத்தி எதிரோம மகனவார் என்று கண்டகரம் உரண்ட கண்கள் 32 அபயம் குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகனை கொண்டு வந்து வீரமாக அழுக்கி அமாவாசை தினத்திலே பலி கொடுத்தால் நடக்கக்கூடிய சண்டையில் வெற்றியை காணலாம் என்று இரவோடு இரவாக நிராயுதமான அரவம் அழுக்கி சென்று அந்த அரவான கடபலிக்கு பறிகொடுத்தேன். இரவோடு இரவாக அரவணைக்கு சென்று மகனே அரவமாலா என்று சத்திய வாகினேன் என் படையின் சார்பாக வர வேண்டும் பலிக்கு என்று சொன்னேன். அறிந்த மாயவன் பாண்டவர் சார்பிலே அரவான கடபலிக்கு வைக்க
ஜெகனி வந்ததெல்லாம் இவனுக்கு வரலையே. ஜெகனி ஜல்லினுக்கு வந்தது உனக்குலாம் வருது, இவனுக்கு வரலையே. செடியா செடியா.
நீ இதை கட் பண்ணிட்டீங்கன்னா நானும் கட் பண்ணிட்டு வந்துருவேன்.
ஏ கம்முனு என்ன ஓடு ஓடு நீங்களே பேசுறீங்களா இல்ல?
ஆஃப் பண்ற அதெல்லாம்.